வணக்கம் அண்ட் welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா தீபாவளி ரெசிபியான சோமாஸ் எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே ஒரு சோமாஸ் வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னாக்கா பூர்ணம் நடுவில் வைக்கிற பூர்ணம் அது வேறு மெத்தடில் செய்திருப்பேன். இன்றைக்கி செய்ய போகிறது வேறு மெத்தடில் செய்திருப்பேன். ஸோ இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எந்த மெத்தட் வேணும் அப்படின்றத பார்த்து நீங்கள் செய்துக்கோங்க. டேஸ்ட் ரெண்டுமே நல்லாயிருக்கும். எப்படி செய்யலாம் அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய்ட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த சோமாஸ் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். கோதுமை மாவுலேயும் செய்யலாம், ஆனால் நம்ம மைதா மாவில் செய்கிறப்ப தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு கப் அப்படின்றத பார்த்திங்கன்னா இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா அரை கப்பு நூறு கிராம் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். அடுத்தது ஒரு கால் டீஸ்பூன் சால்ட்டு சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்திங்கன்னா ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் சுகர், இது ரெண்டுத்தையுமே நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இந்த மாதிரி மாவு எல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் இதில் நம்ம நெய் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து டால்டா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சோமாஸ் பொரிக்க வச்சுருக்கிற ரீஃபண்ட் ஆயில் தான் இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையும் நல்லா இந்த எண்ணெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்துக்கணும். கலந்ததுக்கப்புறம் கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்லா இந்த மாதிரி பிடிக்க வரும். அந்த மாதிரி வந்து எண்ணெய் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா கலந்துட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம பூரி மாவு பதத்துக்கு இதை வந்து நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. அதே மாதிரி மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. கை வச்சா ஓரளவுக்கு அழுந்துடும், அந்த மாதிரி பார்த்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றி நான் இந்த மாதிரி வந்து மாவை பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா கை வச்சா ஓரளவுக்கு நல்லா அழுந்தது பாருங்கள். இந்த மாதிரி பிசைஞ்சதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஒரு ஈர துணி போட்டோ அல்லது வந்து ஒரு மூடி போட்டு இதை வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். இது மூடியே இருக்கட்டும். அதுக்கடுத்தது இதுக்கு நம்ம பூர்ணம் இப்போ வந்து ரெடி பண்ணிக்க போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த பூர்ணத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம எந்த கப்பில் மைதா எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துட்டு இதை வந்து நம்ம இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். வேர்க்கடலை ரொம்ப கரிஞ்சிடாமல் இந்த மாதிரி ஓரளவுக்கு கலர் மாறினதுக்கப்புறம் வேறு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். நம்ம எந்த கப்பில் வேர்க்கடலை எடுத்தோமோ அதே கப்பில் அரை கப் அளவுக்கு Pottukadalai எடுத்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா சூடு கட்டி எடுத்துக்கலாம். இதுவும் நம்ம வேறு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்தது அதே கடாயிலே அரை டேபிள் ஸ்பூன் கசகசா எடுத்துருக்கேன். அதையும் நம்ம இதில் வந்து வறுத்துக்கலாம். இது மாதிரி லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் நம்ம இதையும் வந்து வேறு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்தது அதே கடாயிலே பார்த்திங்கன்னா வெள்ளை எள் அல்லது கருப்பு எள் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எள் சேர்த்துட்டு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுக்கணும். இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக உப்ப ஆரம்பிக்கும், வெடிக்க ஆரம்பிக்கும். வெடிக்க ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம இதை எடுத்து வேறு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்தது அதே கடாயிலே நம்ம எந்த கப்பில் மைதா எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் இதில் சேர்த்துட்டு நெய்யில் வந்து நம்ம இதை வறுத்து எடுத்துக்க போகிறோம்.
தேங்காய் நல்லா முத்தின தேங்காவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தேங்காவில் எண்ணெய் அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால ரெண்டு டீஸ்பூன் நெய் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே ஒரு டீஸ்பூன் சேர்த்துட்டேன் ஸ்டார்டிங்லேயே, அதை வந்து வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன். இப்போ ரெண்டாவது டீஸ்பூன் வந்து பாதி வறுப்பட்டதுக்கப்புறம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த தேங்காய் பார்த்திங்கன்னா லைட்டாக கலர் மாறும். இந்த மாதிரி கரண்டியில் எடுத்து பார்க்கும்போது உதிரி உதிரியாக தேங்காய் கொட்டும். அந்த மாதிரி நல்லா மொறு மொறுன்னு வந்து இந்த நெய்யில் வந்து தேங்காய் வறுபட்டு வரும். அதே மாதிரி நல்லா வாசனையாகவும் இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது வேறு ஒரு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்தது இப்போ மாவு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்லா ஊறி போயிருக்கும். அந்த ரவையும் பார்த்திங்கன்னா அந்த மாவோடு சேர்ந்து நல்லா ஊறி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கணும். ஊறின ரவையை இந்த மாதிரி இடித்து பிசையும் போது நல்லா அந்த மாவு கூட நல்லா மிக்ஸ் ஆகி வரும். ஸோ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு எந்த அளவுக்கு பிசைகிறோமோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் நல்லா கிறிஸ்பியாகவும் வரும் சோமாஸ் நமக்கு. ஸோ இந்த மாதிரி மாவு பிசைஞ்சதுக்கப்புறம் இப்போ பூர்ணம் வந்து ரெடி பண்ணிக்கலாம். அடுத்தது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற பொட்டுக்கடலையை சேர்த்துட்டு பொட்டுக்கடலை கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ அரைச்சி எடுத்த அந்த பொட்டுக்கடலையை கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த மாதிரி வந்து கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கிற மாதிரி இருக்கணும். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து அந்த பொட்டுக்கடலை மாவை ஒரு பிளேட்டில் கொட்டிட்டு அடுத்து அதே மிக்சி ஜாரில் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற வேர்க்கடலையை தோலெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன். அதையும் இந்த மிக்சியில் சேர்த்துட்டு குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கிறோம். இதையும் கையில் எடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த மாதிரி வந்து குறை குறைன்னு இருக்கணும். இதையும் நம்ம அந்த பொட்டுக்கடலை மாவு கூட சேர்த்துட்டு ஒன்றா கலந்துக்க போகிறோம். வறுத்த வேர்க்கடலையை பவுட்ரு பண்ணி சேர்த்து செய்கிறப்ப பூர்ணம் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. அடுத்து அதே மிக்சி ஜாரில் ரெண்டு ஏலக்காய், ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கிற எள், கசகசா இது ரெண்டையுமே சேர்த்துட்டு இதையும் நம்ம நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி பவுட்ரு பண்ணதுக்கப்புறம் அந்த Pottukadalai வேர்க்கடலை பவுட்ரு கூட இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். இப்போ இந்த Pottukadalai, வேர்க்கடலை, கசகசா, அதுக்கப்புறம் எள், ஏலக்காய் இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருக்க தேங்காய் கூடவே நம்ம இதெல்லாம் சேர்த்துக்க போகிறோம். இந்த மாதிரி கலந்து விடுறதுக்கு நல்லா ஒரு அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நம்ம ஒன்றா சேர்த்துட்டு இதில் சுகர் பார்த்திங்கன்னா நான் ஒரு கப்பு, எந்த கப்பில் மைதா எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு வெள்ளை வெள்ளை சர்க்கரை எடுத்துருக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கோங்க. ஸ்வீட் உங்களுக்கு இன்னும் அதிகம் சாப்பிடுவீங்க அப்படின்னாக்கா ஒரு அரை கப்பு அளவுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஒன்றரை கப் அளவுக்கு நம்ம வந்து சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு இப்போ நமக்கு வந்து பூர்ணம் வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ சோமாஸ் ரெடி பண்ணுறதுக்கு மாவு தேய்ச்சி எடுத்துக்கலாம். சோமாஸ் வந்து எந்த சைஸில் வேணும் அப்படின்றத பொறுத்து நம்ம வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். பெரிய சைஸில் வேணும் அப்படின்னாக்கா பெருசு பெருசாக உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டு இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கலாம் கையில். அப்போ தான் எடுத்து தேய்க்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம மாவு பிசையும் போது நெய் அல்லது எண்ணெய் அதெல்லாம் சேர்த்து பிசைகிறதுனால நம்ம இந்த மாதிரி தேய்க்கும் போது அடியில் ஒட்டாது. இருந்தாலும் ஒட் லைட்டாக ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக வந்து அரிசி மாவு அல்லது மைதா மாவு சேர்த்து நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதிகமாக நம்ம மாவு போட்டு தேய்ச்சி எடுத்தோம் அப்படின்னாக்கா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது பார்த்திங்கன்னா எண்ணெயே ரொம்ப கலர் ஆகிடும். கொஞ்சமாக மாவு போட்டு தேய்ச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து எண்ணெய் ஓரளவுக்கு நல்லா கலர் மாறாமல் இருக்கும். இப்போ இந்த மாதிரி நம்ம மாவு போட்டு தேய்ச்ச பிறகு எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கோங்க.
சோமாஸ் நமக்கு ஒரே சைஸில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி வீட்டில் டிஃபன் பாக்ஸ் வச்சுருப்போம். அந்த மாதிரி ஒரு பெரிய சைஸ் பாக்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். சின்ன சைஸ் பாக்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த சைஸ் பாக்ஸில் வேணாலும் இந்த மாதிரி எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி மாவை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பார்க்குறதுக்கும் ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி இருக்கும் சோமாஸ் எல்லாமே. அதே மாதிரி நம்ம பூர்ணம் வைக்கிறதுக்கும் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரே சைஸில் இருக்கிறதுனால நம்ம ஒரு ஸ்பூன் வைக்கிறோம் அப்படின்னாக்கா எல்லாத்துக்குமே ஒரு ஸ்பூன் வச்சுக்கலாம். அதே மாதிரி பூர்ணம் வந்து நம்ம வந்து ரொம்ப அதிகமாக வச்சுட்டோம் அப்படின்னாக்கா சீக்கிரமாக பிரிஞ்சிடும். ரொம்ப கம்மியாக வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து சோமாஸ் செய்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது உள்ளே ஒரே எம்டியாக இருக்கும். மீடியமான அளவில் பூர்ணம் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா ஓரங்கள் நல்லா பிரிஞ்சு வர மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இதில் டிசைன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்டில் சோமாஸ் கரண்டி இருந்தால் இந்த மாதிரி வந்து டிசைன் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வீட்டில் ஃபோர்க் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதையும் எடுத்து இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னாக்கா நமக்கு வந்து நல்லா பிரிஞ்சு வராமலும் இருக்கும். அதே மாதிரி பார்க்குறதுக்கு நல்லா டிசைன் பண்ண மாதிரி இருக்கும். உங்கள்கிட்ட சோமாஸ் அச்சு இருந்தால் கூட நீங்கள் அதில் கூட இந்த மாதிரி வந்து சோமாஸ் வந்து டிசைன் பண்ணி எடுத்துக்கலாம். அதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாவும் இருக்கும். எப்படி செய்தாலும் நமக்கு வந்து அந்த மெயின் வந்து நமக்கு சோமாஸ் வந்து பிரியாமல் வரணும். ஒரே ஒரு சோமாஸ் வந்து பிரிஞ்சால் கூட எண்ணெய் ஃபுல்லாகவே அழுக்காயிடும். சோமாஸ் அச்சில் செய்கிறப்ப பார்த்திங்கன்னா எண்ணெயில் போட்டு பொரிக்கிறப்ப நமக்கு பிரிஞ்சு வரதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பாக்ஸில் கட் பண்ணிட்டு நம்ம இந்த மாதிரி டிசைன் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா இது வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கிறப்ப பிரிஞ்சு வரதுக்கு வாய்ப்பு ரொம்பவே கம்மி. ஸோ எனக்கு வந்து இந்த மெத்தட் கொஞ்சம் ஈஸியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கு எந்த மெத்தட் ஈஸியோ அது மாதிரி நீங்கள் செய்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கலாம். சோமாஸ் பொரிக்க தேவைக்கேற்ப நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் வந்து ஸ்லோ ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் தான் நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னாக்கா டக்குன்னு கலர் மாறிடும். ஸோ நீங்கள் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. போடும்போது போட்டதுக்கப்புறம் லைட்டாக வந்து மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு இப்போ இந்த மாதிரி எண்ணெய் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் சேர்க்குறீங்களோ அது அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் சோமாஸ் வந்து நீங்கள் நாலுலேருந்து அஞ்சு அல்லது ஆறு ஏழு அந்த மாதிரி நீங்கள் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். ஸோ ஒரு ஆறு அந்த மாதிரி தான் நான் போட்டுக்கிறேன். இது வந்து ஒரு சைடு நல்லா சத்தம் அடங்கினதுக்கப்புறம் இன்னொரு சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம லைட்டாக வந்து கலர் மாறும் அந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம வந்து ரெண்டு சைடுமே இந்த மாதிரி திருப்பி விட்டு வேக விட்டு எடுத்ததுக்கப்புறம் எண்ணெயை வடிச்சிட்டு வெளியில் எடுத்துக்கலாம். இப்போ இந்த சோமாஸ் பார்த்திங்கன்னா நீங்கள் ஒன் மந்த் கூட வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. ரொம்பவே நல்லா கிறிஸ்பாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வேர்க்கடலாம் போட்டு செய்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதே மாதிரி நான் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா ரவையில் ஒரு பூர்ணம் வச்சு நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அடிக்கடி எங்கள் வீட்டில் அதுவும் செய்வோம். ஸோ அந்த மெத்தடும் நான் வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். சோமாஸ் பூர்ணம் கூடவே இன்னும் டேஸ்ட் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முந்திரி பாதாம் கூட நீங்கள் கட் பண்ணி போட்டு இந்த பூர்ணம் வந்து ரெடி பண்ணி நீங்கள் இந்த மாதிரி சோமாஸ் செய்து பார்க்கலாம். அதுவுமே டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா கிறிஸ்பாக மொறு மொறுன்னு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதே மாதிரி ஒரு தடவை நீங்கள் செய்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த அந்த sweet somas recipe உங்களுக்கு ரொம்பவே ஒரு யூஸ்ஃபுல்லான ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துனாக்கா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டுருக்கிற மற்ற ரெசிபி வீடியோவும் பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்துனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வரும். Thanks for வாட்சிங். Thank you.